ஸோ இது எதுக்குன்னா இந்த பன்னிக்குட்டிலாம் உள்ளே வருது போல். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பைப் ஆக்சுவலி. ஸோ வாழை கொஞ்சம் செப்பரேட்டாக போகும், நம்ம கருவேப்பிலை தோட்டம் சென்டரில் கொஞ்சம் வாழைல இருக்குது. ஸோ இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மீன் இருக்கும். எல்லாருக்கும் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம தோட்டத்தில் தான் இருக்கோம். இன்றைக்கி என்னடா vlog பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு சின்ன ஒரு ஐடியா வந்துச்சு. சரி ஓகே, நம்ம தோட்டத்தை பற்றி அவ்வளோ பச்சை பசன்னு க்ரீனிஸாக இருக்குது, இதை பற்றி ஒரு சின்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஃபுல்லாக அப்டேட் பண்ண போகிறேன். நான் இங்கே என்னென்ன லூட்டி பண்ணிட்டு இருந்தேன் சின்ன வயசுலேருந்து. ஸோ நான் எங்கே இருக்கேன், நம்ம தோட்டம் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம தோட்டத்தை சுற்றி என்னென்ன இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன குட்டி vlog. Okay, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்க. இப்போது நம்ம வந்து தோட்டத்தோட சென்டரில் இருக்கோம். ஸோ நம்ம தோட்ட சென்டரில் என்னென்ன இருக்குன்னா, சென்டரில் இல்லை, இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருப்பாங்க. தென் அதுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. ஸோ இப்படி தான் இங்கே கண்ணுக்கு தூரம் வரைக்கும் இப்படி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்டுறேன். இந்த விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அது. ஸோ நான் சின்ன வயசில் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு, குளிக்கிறதுக்கு, மீன் பிடிக்கிறதுக்கு, ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் நான் அதிகமாக இந்த இடம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். வெயிட் பண்ணுங்கள், நான் காட்டுறேன். ஓகே, ஸோ இந்த இடத்த தாண்டி வரணும்னா ஃபுல்லாக இது மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இது எதுக்கு தெரியுமா? இடத்து இல்லை. ஸோ இது எதுக்குன்னா இந்த பன்னிக்குட்டிலாம் உள்ளே வருது போல். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்காங்க. பட் இதை தாண்டி நம்ம எப்படி போக போகிறோம் தான் இதில் டாஸ்கே. பூந்து போகலான்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுக்கு பூந்து போகிறதா கஷ்டம். ஐயோ, அதனால் குதிச்சு போகலாம். ஓகே, நம்ம தோட்டத்தை தாண்டி வந்தோடனே அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு லேக் மாதிரி இருக்கும். ஃபுல்லாமே தண்ணி தான், பச்சை பசேன்னு இருக்கும். ஸோ இது வந்து நம்ம தோட்டம். அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு லேக் மாதிரின்னு வச்சுக்கோங்க, குட்டை மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மீன் இருக்கும். நான் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா லைக் நம்ம வீடு அங்கே தான் இருக்குது தோட்டத்தில். தெரியுதா உங்களுக்கு? தெரியாது நினைக்கிறேன். சென்டரில் இருக்கும். ஸோ அங்கே வீடு. இங்கேருந்து இப்படியே வந்துட்டு இங்கே தூண்டில் போட்டு நான் மீன் பிடிப்பேன். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் நான் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சு இந்த இடம் வந்து வத்துறதே இல்லை. தண்ணி வந்து அவ்வளோ தண்ணி நிற்குது. நானும் ஒரு 5-6 வருஷமாக பார்த்துட்ருக்கேன். ஸோ ஃபுல்லாக தண்ணி நிற்கும். ஏன்னா இந்த இடம் வந்து ஊத்தண்ணி. ஸோ நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, தண்ணி வந்து மேலே இருக்கக்கான நல்லா ஒரு கெப்பாசிட்டி இருக்க ஒரு ஏரியா. ஸோ இந்த ஏரியா எல்லாமே பார்த்தீங்கன்னா வாழை, கருவேப்பிலை இந்த மாதிரி நிறையாவே போட்டிருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் காட்டு பன்னி தொல்லை தான் தாங்க முடியாது. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வாழைலாம் தோண்டி வீசிடும். அதனால எல்லா தோட்டத்திலும் வேலி கம்பி போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு எர்த் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க சேஃப்டிக்காக. நம்ம தோட்டத்தில் வந்து ஸோ டெய்லி கிடைக்கக்கூடிய விஷயம் என்னன்னு தெரியுமா? அதான் இந்த இளநீ. இந்த இளநீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தை சுற்றியும் வச்சுருப்பாங்க. ஸோ ஜஸ்ட்டு கை எட்ட தூரம் தான் இருக்கும். ஸோ இந்த இளநீ வந்து நம்ம கோழி டிஸ்டர்பன்ஸ் பண்ணுது. ஸோ இந்த இளநீ வந்து நம்ம தேவைப்படும் போதெல்லாம் அப்பப்போ போட்டு குடிச்சிடலாம். தென் இன்னொரு விஷயம் வந்து சப்போட்டா தெரியுதா? அது பெரிய மரம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீசன் ஆகும்போது நிறைய சப்போட்டா இருக்கும். ஸோ இஷ்டத்துக்கு இருக்கும், நிறையா கீழே வந்து வேஸ்ட்டாக போகும். எங்கள் அம்மா அந்த தோட்டத்துக்கு அழைக்கிறவங்களுக்குலாம் சும்மா சும்மா எடுத்து கொடுக்கும். ஸோ இங்கே கூட பாருங்கள், ஒரு பழம் வந்து லைக் பழுக்கல, பட் ஏதோ கடிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பழம் இருக்கும். தான் இன்னொன்று என்னோடய முடிக்கு நான் பார்த்து பார்த்து பண்ணுற விஷயம் வந்து இந்த செம்பருத்தி. ஸோ லைக் இந்த மாதிரி 2-3 செடி இருக்குது செம்பருத்தி. இது வந்து என்னோடய ஹேருக்காக நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஹேர் கேர் சம்டைம்ஸ் பார்ப்பேன் அதனால். தென் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் எனக்கு தெரியுமா குட்டி குட்டியாக இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒரு கிழங்கு. இந்த லைக் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சம்திங் ஏதோ மரவள்ளி கிழங்கா ஏதோ கிழங்கு சொல்லுவாங்க, எனக்கு தெரியல. தென் இது வந்து நெகாப்பழம்னு சொல்லுவாங்களே, அந்த ப்ளூ கலராக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். ஸோ அந்த மரத்தோட அந்த மரம் அது ஆக்சுவலி. தென் அது ஃபுல்லாமே வாழை தான். ஓகேவா? ஸோ நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்குது. நம்ம பெரிய கிணறு ஆக்சுவலி. அந்த கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் பழகினது நீச்சல் அதில் தான் பழகினேன். ஸோ எனக்கு கூட இங்கே தழும்பு கூட ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். என் ஃப்ரெண்டு புதுசு தள்ளி விட்டு சம்திங் இந்த தழும்பு பார்த்தீங்களா? ஸோ இந்த தழும்பு வந்து நான் ஃபஸ்ட்டாக நீச்சல் பழகும்போது கிணத்தோட பையன் தள்ளி விட்டு அப்போ ஆன அந்த வீரத்தழும்பு. இந்த கொக்கியை வச்சு தான் நம்ம இளநியே போட்டோம். இந்த மரத்தில் தான் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து நம்ம இந்த இடத்துல வச்சிடலாம். ஸோ 2 இளநீ போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இது ஓகேவா இருக்குது. ஸோ இது வந்து நம்ம வெட்டலாம். வெயில் இல்லை, பட் அடித்து குடிக்கலாம். ஐயோ ராங் டைரக்ஷன் வெட்டிட்டேன். விட்டு ரொம்ப நாள் ஆச்சா, அதனால் அது போச்சு. ஓகே, கொஞ்சம் தப்பாக வெட்டினாலும் அது உடஞ்சி போயிடும். கரெக்டாக வெட்டணும். எங்கள் அண்ணன் நல்லா வெட்டுவான், நமக்கு தான் அது மறந்து போச்சு. ஓகே, கரெக்டாக வெட்டல இருந்தாலும் ஓகே. சியர்ஸ். நல்ல ஸ்வீட்டாக இருக்குது. இது எல்லாமே நாட்டு மரம். நான் ரோட்டோரத்தில் இருக்கிறது எல்லாமே முக்கால்வாசி ஹைப்ரிட் மரம். சில தண்ணியில் குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டே இருக்காது, சப்புன்னு இருக்கும். பட் வந்து அவ்வளோ இனிப்பாக இருக்குது. ஓகே, இதை உடச்சி சாப்பிடலாமா? சாப்பிட்டா போச்சு.
ஸோ உள்ளே வந்து அந்த பால் மாதிரி இருக்குது, இளநீ தான். சீரட். சூப்பராக இருக்கு. ஓகே, போதும். அந்த ஒரு இளநீ யாரை வெட்டி சாப்பிட்டோம். ஓகே, ஸோ அடுத்தது வந்து போகலாம். வீடியோ எண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் முக்கியமான விஷயத்தை காட்டணும். நம்ம தோட்டத்துக்கு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணி சோர்ஸ், வாட்டர் சோர்ஸ் வந்து இந்த கிணறு தான். ஸோ தண்ணி வந்து ஆஃப் கிணறு எப்பவுமே இருக்கும். ஸோ then இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பைப் ஆக்சுவலி. ஸோ வாழை கொஞ்சம் செப்பரேட்டாக போகும், நம்ம கருவேப்பிலை தோட்டம் சென்டரில் கொஞ்சம் வாழைல இருக்குது, அதுக்கு செப்பரேட்டாக போகும். ஸோ இது வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது வாட்டரை. ஸோ இதை வந்து இதுதான் ரொம்ப மெயின் நம்ம தோட்டத்துக்காக. ஓகேவா? இந்த கிணறு வந்து பல வருஷமாக இருக்கீங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த காக்கா கத்தி கத்தி என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்குது. ஓகே, பாவம் கத்துட்டோம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.